Info Facts Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோல பார்க்க போகிறோம் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் தான். எம்எஸ் விஸ்வநாதன் சாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மனையங்கத்து சுப்பிரமணியன் விஸ்வநாதன், எம்எஸ் விஸ்வநாதன் சொல்லுவாங்க. இவர் பொதுவாகவே எம்எஸ்வி அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தி நாலு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுலேருந்து பதினாலு ஜூலை இரண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் திரைப்பட உலகில், அதாவது தமிழ் திரைப்பட உலகில் மிகவும் புகழ்பெற்று விளங்கிய இசையமைப்பாளர் எம்எஸ் விஸ்வநாதன் ஐயா அவர்கள். இவர் கேரளாவில் பாலக்காட்டுக்கு அருகில் உள்ள எலப்புள்ளி என்ற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மலையாள குடும்பத்தில் பிறந்திருக்கார். இவருடைய தந்தை வந்து சுப்பிரமணியன், தாய் நாராயணன் குட்டி அம்மாள் நாணிக்குட்டி. விஸ்வநாதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் வெளிவந்த மாக்கோ ராமச்சந்திரன் ஜெனோவா திரைப்படத்தில் வெளிவந்த நான்கு பாடலுக்கு முதன் முதலாக இசையமைத்திருக்காரு. தமிழ், மலையாளம், கன்னட மொழிகள் சுமார் ப ஆயிரத்தி எழுநூறு திரைப்படங்களுக்கு இசையமைத்த ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளர் இவர். தெலுங்கு, இந்தி மொழி படங்களுக்கும் இசையமைத்திருக்காரு. இவருடைய எந்த இசையமைப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, நன்றி.